Welcome to Kamala's Fantasy. புரட்டாசி மாதத்தில் வரும் பண்டிகைகளில் முக்கியமான பண்டிகை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நவராத்திரி. நவராத்திரி பண்டிகை மிகவும் முக்கியமான பண்டிகை. இந்த நவராத்திரி பண்டிகைகளில் 9 நாட்கள் நாம் அம்பிகையை முதல் 3 நாட்கள் துர்காவாகவும், அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மி தேவியாகவும், அடுத்த 3 நாட்கள் சரஸ்வதி தேவியாகவும் நாம் போற்றி கொண்டாடுகிறோம். நவராத்திரியின் கடைசி 3 நாட்கள் நம்ம என்ன வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி. இந்த 3 பூஜையும் நம்ம நவராத்திரியின் கடைசி 3 நாட்கள் செய்கிறோம். சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நாம் குழந்தைங்களுக்கு வித்யாரம்பம் செஞ்சு வச்சோன்னா குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். அதாவது பசங்களை நம்ம பள்ளிக்கூடத்துக்கு சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த வித்யாரம்பம் செஞ்சு வைப்போம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இது பள்ளிக்கூடத்தில் வித்யாரம்பம் செய்வாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கோயில்லையும் செஞ்சு வைப்பாங்க. வீட்லேயே எப்படி குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் ஆரம்பித்து வைப்பது, அந்த பூஜையை நம்ம எப்படி செய்கிறது அப்படின்றத இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நவராத்திரி நாட்களில் சரஸ்வதி பூஜை எந்த நாளில் வருது, அந்த நாளில் குழந்தைகளுக்கு எப்படி வித்யாரம்பம் வீட்டிலேயே ஆரம்பித்து பூஜை செய்கிறது போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கல்வி கலைகளில் தேர்ச்சி, ஞானம், நினைவாற்றல் போன்றவை வேண்டி கலைமகளை பிரார்த்திக்கும் திருநாள் தான் சரஸ்வதி பூஜை. சரஸ்வதி பூஜை அன்னைக்கு வீட்டில் பசங்க படிக்கிற பசங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய புத்தகங்களும், கலை கற்றுக்கொள்பவராக இருந்தாங்கன்னா கலை சம்பந்தப்பட்ட பொருட்கள் எல்லாத்தையும் வச்சு நம்ம பூஜை செய்வது வழக்கம். ஏன்னா அந்த அன்னைக்கு நம்ம அந்த மாதிரி பூஜை செஞ்சோன்னா சரஸ்வதி தேவியோட பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும். பசங்க கல்வியில் சிறந்து விளங்குவாங்க, கலையிலையும் சிறந்து விளங்குவாங்க. புதிதாக குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு சேர்க்கறதுக்கு முன்னாடி வித்யாரம்பம் செஞ்சு வைப்பாங்க. பொதுவாக இது கோயில்கள்லையும் பள்ளிக்கூடத்துலேயும் செஞ்சு வைப்பாங்க. அப்படி கோயிலில் உங்களால் போய் செஞ்சு வைக்க முடியலன்னா வீட்லேயே எளிமையான முறையில் வித்யாரம்பம் செஞ்சு வைக்கலாங்க. வித்யாரம்பம் செஞ்சு நீங்கள் சரஸ்வதி தேவியை வணங்குனீங்கன்னா அந்த கலைமகள் சரஸ்வதி தேவியோட பரிபூர்ண அருள் உங்கள் பசங்களுக்கு கிடைச்சி கல்வி ஞானத்தில் சிறந்து விளங்குவாங்க. வித்யா என்றால் அறிவு, ஆரம்பம் என்றால் துவக்கம். அதாங்க வித்யாரம்பம். அது எப்படி வீட்லேயே நம்ம எளிமையான முறையில் செய்யறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாங்க.
இந்த வருஷம் சரஸ்வதி பூஜை எந்த நாளில் வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு புரட்டாசி 25ங்க. அந்த அன்னைக்கு தான் ஆயுத பூஜையும் சரஸ்வதி பூஜையும். அக்டோபர் 12ஆம் தேதி விஜயதசமி பூஜைங்க. வித்யாரம்பம் பூஜையை நீங்கள் 2 நாட்கள் செய்யலாங்க. சரஸ்வதி பூஜை அன்னைக்கும் செய்யலாம், விஜயதசமி அன்னைக்கும் செய்யலாம். இப்போ வித்யாரம்பம் செய்யும் நேரம் சரஸ்வதி பூஜை அன்னைக்கு எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா காலை நல்ல நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 12:15லேருந்து 1:15 வரைக்கும் நல்ல நேரம் இருக்குங்க. அந்த நேரத்தில் பூஜை செய்யலாம் நீங்கள். அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜயதசமி அன்னைக்கு எந்த நேரம் நீங்கள் பூஜை செய்யலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா காலை 10:45லேருந்து 11:45 வரைக்கும் நல்ல நேரம் இருக்குங்க. வீட்டில் எளிமையான முறையில் எப்படி வித்யாரம்ப பூஜையை ஆரம்பிக்கிறது அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாங்க. நம்ம வித்யாரம்ப பூஜையை செய்யறதுக்கு முன்னாடி குழந்தைகளை நல்லா நீராடி புது ஆடைகளை அணிவிச்சுக்கணுங்க. குழந்தைகளோட வயசு பார்த்திங்கன்னா 2 வயசுலேருந்து 5 வயசு உள்ள குழந்தைங்களுக்கு தாங்க நம்ம இந்த வித்யாரம்ப பூஜையை செய்கிறோம். குழந்தைகளை நல்லா நீராடி புத்தாடை அணிவித்து அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா வீடெல்லாம் நீங்கள் சுத்தப்படுத்தி மாவிலை தோரணம் கட்டி சரஸ்வதி தேவியோட படம் இருந்தால் நீங்கள் படம் எடுத்து வச்சுருங்க. படத்துக்கு நல்லா மஞ்சள், குங்குமம், சந்தனம், குங்குமம்லாம் இட்டு நீங்கள் வச்சிடணுங்க. நல்ல வெண்தாமரை மலர், ரோஜா மலர், நல்ல வாசனை மலர்கள், மல்லிப்பூ இதெல்லாம் வச்சு நீங்கள் அந்த படத்துக்கு அலங்காரம் பண்ணிடணுங்க. படத்துக்கு அலங்காரப்படுத்திட்டு நல்ல ஒரு வாழை இலை விரித்து அந்த அன்னைக்கு நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா நீங்கள் சர்க்கரை பொங்கல், பால் பாயசம் அது வைக்கலாங்க. மற்ற பழங்கள் வெத்தலை, பாக்கு, பழம், தேங்காய், ஊதுவத்தி, கற்பூரம் இதெல்லாம் நீங்கள் ரெடியாக எடுத்து வச்சிடணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு மனை போட்டு வீட்டில் யாராவது பெரியவங்க, தாத்தா, பாட்டி, மாமா, தாய் மாமன் இருந்தாலும் பரவாயில்லைங்க. அவங்க இவங்க யாரும் இல்லைன்னா பெற்ற தகப்பனார் அவரே உட்காந்து கூட வித்யாரம்பம் செய்யலாங்க. பெற்ற தகப்பனார் உட்கார்ந்து பிள்ளைய மடியில் உட்கார வச்சுக்கணுங்க. நெல் அல்லது பச்சரிசி ஒரு தாம்பூல தட்டில் வச்சுக்கணுங்க. நீங்கள் உட்கார்ற இடம் பார்த்திங்கன்னா கிழக்கு முகமாக பார்த்து உட்காரணுங்க. குழந்தைய உங்கள் மடியில் உட்கார வச்சுட்டு அந்த தட்டில் நெல்லை பரப்பி முதல் எழுத்து அந்த குழந்தையோட கையை பிடிச்சி நீங்கள் பிள்ளையார் சொல்லியை முதல்ல போட்டுக்கணுங்க. பிள்ளையார் சொல்லி போட்டு முடித்தோடனே அடுத்த எழுத்து ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை நீங்கள் எழுதணுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தமிழின் முதல் எழுத்து ஆ அப்படின்னு நீங்கள் அந்த அரிசியில் குழந்தையோட கைகளை பிடிச்சி நீங்கள் எழுதணுங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவியை மனசார வேண்டிக்கணுங்க. குழந்தை கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் மனசார வேண்டிக்கணும். சரஸ்வதி மந்திரம் அந்த நேரத்தில் உச்சரிக்கணுங்க. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவது மே சதா அப்படின்னு நீங்கள் 3 முறை, 5 முறை, 7 முறை, 9 முறை அந்த மாதிரி நீங்கள் உச்சரிக்கணுங்க. இந்த மாதிரி சரஸ்வதி மந்திரம் உச்சரிச்சுட்டு சரஸ்வதி தேவியை மனதார வேண்டிக்கணும். தீப தூப ஆராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்யலாங்க. அந்த பிரசாதத்தை நீங்கள் குழந்தைக்கு முதல்ல கொடுத்துட்டு எல்லாருக்கும் நீங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்து இந்த பூஜையை நிறைவு செய்யலாங்க. இந்த மாதிரி வித்யாரம்பம் செஞ்சு குழந்தைகளை பள்ளிக்கூடத்தில் முத முதல்ல நீங்கள் சேர்த்திங்கன்னா அந்த கலைமகள் சரஸ்வதி தேவியின் பரிபூரண அருள் குழந்தைக்கு கிடைக்குங்க. கல்வியில் குழந்தை மிகவும் சிறப்பாக விளங்குவாங்க. அதே மாதிரி கலை நிகழ்ச்சியிலையும் கூட இந்த மாதிரி வீணை வாசிக்கிறது, இந்த மாதிரி எந்த கலையில் இருந்தாலும் இந்த மாதிரி வித்யாரம்பம் செஞ்சுட்டு அந்த கலையில் குழந்தையை சேர்த்து விட்டாலும், பரதநாட்டியம், பாட்டு பாடுறது, அந்த மாதிரி எந்த கலையில் நீங்கள் சேர்த்து விட்டாலும் அந்த குழந்தை கலையிலும் மிக சிறந்து விளங்குவாங்கங்க. ஏன்னா வித்யாரம்பன்றது சரஸ்வதி தேவிக்கே அர்ப்பணிக்கப்பட்டது அப்படின்னே சொல்லலாங்க. இது சரஸ்வதி பூஜை அன்றைக்கும் செய்யலாம். நீங்கள் விஜயதசமி அன்றைக்கும் இந்த வித்யாரம்பம் செஞ்சு வைக்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.